நம்ம எவ்வளவோ நூல்கள் படிக்கிறோம், தர்ம நூல்கள் கூட படிக்கிறோம். ஆனா அதை எதையுமே நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அதை தான் நான் படித்தால் மட்டும் போதுமாங்கிற கேள்வி வைக்கிறேன். சார், பொய் சொல்லக்கூடாதுங்கிற தர்மம் உன்னை ரெண்டாயிரம் வருஷமாவா இருக்கு? திருவள்ளுவர் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியுமா பொய் சொல்லாதேங்கிறது? அப்ப மூவ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா நாட்டில்? இல்லை, எல்லாரும் சொன்னதே திருவள்ளுவர் சொன்னாரு, பொய் சொல்லாதப்பா அப்படின்னார். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சத்தியம் வத அப்படின்னு வேதத்துல இருக்கு அப்படின்னா, ஏன் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பொய் சொல்லிட்டா தெரிஞ்சா? எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சத்தியமா வாழணும்னு வாழ்ந்திருப்பான், பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பான், இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் வாழ்ந்திருப்பான். மனுஷனுக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கும், என்னன்னா பொய் சொல்ற போது நம்ம வாழ்க்கையில சிக்கல் வருது, உண்மை சொல்ற போது வாழ்க்கையில எந்த சிக்கலும் வர்றது இல்லைங்கிறத மனித குலம் பேச ஆரம்பித்த காலத்திலேயே கண்டுபிடித்திருக்கும். வேதத்திலையும் திருக்குறள்லையும் அதை பின்னாடி எழுதுறாங்களே ஒழிய, ஒரு பைபிள்ல இருக்கலாம், குரான்ல இருக்கலாம், நம்ம இந்த இடத்துல தான் தெளிவடைகிறது இல்லை. பைபிள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, குரான்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, திருக்குறள்ல இருக்கிறதால அது ஒஸ்தி, வேதத்துல இருக்கிறதால ஒஸ்தி இல்ல. ஒஸ்தியா இருக்கிறதால தான் அது பைபிள்ல இருக்கு. அது ஒசத்தியா இருக்கிறதால தான் திருக்குறள்ல இருக்கு. அது வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. வேதத்துல இருக்கிறதால வசதி இல்ல, வசதியா இருக்கிறதால தான் வேதத்துல இருக்கு. இந்த வித்தியாசம் புரியலையே. ஏன்னா தர்மத்துக்கு இலக்கணமே என்ன தெரியுங்களா? தர்மம் அப்படிங்கிற சொல்லுக்கே இலக்கணம் என்ன தெரியுங்களா? தன் பலத்தில் தானே வாழ்வதுன்னு அர்த்தம். அதாவது இன்னொருவர் பலத்தில் உயிர் வாழ்வது அல்ல. இன்னொருவர் பலத்தில் ஏதாவது உயிர் வாழ்ந்தால் அது தர்மம் அல்ல. தன் பலத்தில் தான் எது உயிர் வாழுமோ அதுக்கு தான் தர்மம்னே பேரு. அதாவது அதுக்கு மேற்கோள் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, அதுக்கு ஏதாவது லாஜிக்கல் ரீசன் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது, அத்தியாயம் மூன்றில் பேசப்பட்டிருக்கிறது, எதுவுமே வேணாம். அந்த வார்த்தைக்கு மேலே நீங்க எந்த மேற்கோளுமே காட்ட வேணாம், அந்த வார்த்தையே உயிரோடு இருக்கும். அதான் தர்மத்துக்கு இலக்கணம். திருடாதப்பா, பொய் சொல்லாதப்பா, இன்னொருத்தரை ஏமாத்தாதப்பா, உனக்கு யார் என்ன கெடுதல் பண்ணா உனக்கு வலிக்குமோ அந்த கெடுதல் நீ மற்றவங்களுக்கு பண்ணாதப்பா. இதுக்கெல்லாம் பெரிய நூல்லேருந்து மேற்கோள்லாம் வேண்டியதே கிடையாது. சார், இன்னைக்கு எப்படி இருக்கு உலகங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். என்னுடைய நண்பர் குடும்பம் ஒன்றில் மாப்பிள்ளை அமெரிக்காவில் இருக்கான். நிச்சயம் பண்ணாங்க. இவங்க நிச்சயம் பண்ண உடனே பொண்ணு கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போனோம். இதுக்கு டிபெண்ட் விசா வாங்கணும் அவனோட. உங்களுக்கு ஒன்று தெரியும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் விசா அப்ளை பண்ணணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் விசா அப்ளை பண்ணீங்கன்னா அமெரிக்கன் எம்பசியில் பரிசீலனை பண்ணி ஒரு எட்டு மாதம் அல்லது பத்து மாதம் கழித்து தான் உங்களுக்கு விசா கொடுப்பாங்க. நம்பால் எப்பேற்பட்ட ஆள், இந்த திருடு பொய் இதெல்லாம் சொல்லி எவனை வேணாலும் எங்க வேணாலும் இமிகிரேஷன்ல ஏமாத்தலாம் அப்படிங்கிறதுல இவன் எவ்வளவு கெட்டிக்காரன். இவன் என்ன சொல்றான், அப்படி பார்த்தா கல்யாணம் நம்ம இன்னும் ஒரு அந்த மாதம் வச்சிருக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம அப்ளை பண்ணி அதை வாங்க முடியாது, கல்யாணம் ஆன அன்னைக்கே பொண்ணை மாப்பிள்ளையோட ஏற்றி அமெரிக்காவுக்கு அனுப்பணும் முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணா, கல்யாணம்ங்கிறதுக்கு அமெரிக்கன் எம்பசியில் ஒரு அஞ்சு விஷயம் கேட்பான். என்ன, முதல்ல தாலி கட்டுற ஃபோட்டோ கொடும்பா, அப்புறம் மாலை மாத்தின படம் கொடும்பா, அந்த கல்யாணம் நடந்ததுக்கான அடையாளத்தெல்லாம் காட்டு அப்படிம்பா, இந்த திருமண முறைப்படி திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு ரெக்கார்டு ப்ரூஃப் கொடு அப்படின்னு கேட்பான். சார் நம்மால் என்ன பண்ணிட்டான், கல்யாணமே நடக்கிறதுக்கு முன்னாடியே சும்மா நாச்சிக்கும் தாலி கட்டுற மாதிரி ஒரு படம், மாலை மாத்துற மாதிரி ஒரு படம், என்ன ஒரு ஐம்பது ரூபா ஃபோட்டோ ஷூட்டிங் தானே, ஒரு ஐநூறு ரூபாய் இல்லை ஐயாயிரம் ரூபாய் அவ்வளோ தானே. இவன் எல்லாம் ரெடி பண்ணி சும்மா அப்படி ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த திருமண முறைப்படி கல்யாணம் ஆன மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஐம்பது பேரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அமெரிக்கன் எம்பசியில் விசாக்கு அப்ளை பண்ணிட்டான். நிஜமாவே கல்யாணம் பத்து மாதம் கழிச்சு. நிஜமான கல்யாணத்துக்கு அப்புறம் விசா அப்ளை பண்ணால் லேட் ஆகிடும்னு முதல்ல பண்ணிட்டான். விசா வந்துடும், கல்யாணம் ஆன உடனே இந்த பொண்ணு போயிடலாம்னு. இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது சார், பத்து மாதம் கழிச்சு கல்யாணம் நடந்தது சார், விசா ரிஜெக்டட்னு வந்தது சார். விசா ரிஜெக்டட்னு வந்தது. ஏன் தெரியுங்களா? அமெரிக்கன் எம்பசி எவ்வளோ அலர்ட் பாருங்க. ஃபேஸ்புக்கில் இதுங்க போட்ட படம் என்னைக்கு நிஜமான கல்யாணம் ஆச்சோ அதையெல்லாம் விவரமாக போட்டதால எங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்ததால் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது, நேற்று தான் உங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது, பொய்யான தகவல்களை எங்களுடைய எம்பசிக்கு கொடுத்ததால உங்களுடைய விசா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் செய்யப்பட்டதுன்னா. இதுங்க பாருங்க, இவ்வளவு செட்டப் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் ஈனு இழிச்சு ஒரு ஃபோட்டோ போடணும்னு ஆசைப்பட்டு அதை போட்டு அவன் அதை கரெக்டாக சர்ச் பண்ணிட்டான். இந்த இந்த பேரை போட்டு தட்டின உடனே ஃபேஸ்புக்கில் அதுங்களுக்கு முந்தா நாள் தான் கல்யாணம் ஆகிருக்குங்கிற விவரம் வந்துருச்சு. இன்னைக்கு இல்லை, நீங்கள் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்த காலத்திலிருந்து அமெரிக்கா போக விரும்புகிற காலம் வரையில் பொய் சொன்னால் கஷ்டம் வரும் என்கிற தத்துவத்தை யாராலும் என்றைக்கும் அழிக்க முடியாது. இதற்கு எந்த விதமான திருவள்ளுவரோ நாலடியாரோ சமண முனிவர்களோ பைபிளோ குர்ஆனோ வேதமோ ஏதோ சப்போர்ட் பண்ணதால தான் அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. அது தன் சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. தர்மங்கள் எல்லாமே மேற்கோள்களால் உயிரோடு இருப்பதில்லை, சொந்த பலத்தில் உயிரோடு இருக்கிறது. ஏனென்றால் அதை நடைமுறைப்படுத்தியவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தாதவர்கள் வாழ்க்கையில் துன்பப்படுகிறார்கள். இதுதான் படிப்பை தாண்டி அந்த கல்வி. நான் சொன்ன பாருங்க, ஆப்பிளா இருந்தது இப்போ வேதாத்ரி மகரிஷியா மாறிடுச்சுன்னா பாருங்க. அது வர கருத்தா புஸ்தகத்துல ஏழாம் பக்கத்துல இருந்தது, அது இப்ப என் வாழ்க்கையா மாறிடுச்சு. கல்வி ஞானமாக மாறுகிற போதுதான் அந்த படிப்பு முழுமையடைகிறது.
அதை நடைமுறைப்படுத்தணும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அந்த கல்வியினால் நமக்கு எந்த விதமான நன்மையும் விளையப் போவது இல்லை அப்படிங்கிற உண்மையை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சிலது பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க, கோயில் உபன்யாசத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஐயா எவ்வளவு நல்ல கருத்துக்கள் வாழ்க்கைக்கு சொன்னாங்க. கணவனும் மனைவியும் ஒத்துமையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எவ்வளவோ மேற்கோள்லாம் எடுத்து வாழ்க்கையில் சொன்னாங்க. கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஆனால் இந்திய தம்பதிகளை மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்க முடியாது. ஏன்? அறுபதாம் கல்யாணம் அன்னைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே தாலி கட்டுவாங்க. அறுபதாம் கல்யாணத்து அன்னைக்கு காலையில் பாருங்க கீச்சு மூச்சுன்னு ரெண்டும் பிராண்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் மாலை போடும்போது மட்டும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு பேரம்பேத்தியோடு எல்லாம் கட்டி பிடிச்சி ஜம்முன்னு இருக்கும். ஏன்? அது என்ன நடந்தாலும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும், அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு யதார்த்தமாக வாழ்க்கையை வரவு வைக்கிறதுக்கு நாம் பழகிட்டோம். சார், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடாதான்னு கேட்டா வர முடியா, வராம இருக்க முடியாது சார். ரெண்டு பேரும் சிந்திக்கிற அறிவுள்ள ஜீவனா இருக்கிற வரையில கருத்து வேறுபாடு எப்படி வராம இருக்க முடியும்? சில புருஷன் சொல்லுவான், நான் என்ன சொன்னாலும் இவன் ஆமாம்னு சொன்னா பரவாயில்லைம்பா. அப்ப வில்லு பாட்டுல பின்பாட்டு பாடுறவங்கள தான் கல்யாணம் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் எது சொன்னாலும் ஆமா ஆமா ஆமான்னு சொல்லுவாங்க. எதிர்த்து பேசணும்னு ஒரு ஆசை இருந்தால் மட்டும்தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கே வரணும். இது வாழ்க்கையோட அடிப்படை கருத்து. இப்போ ஒரு நல்ல கருத்து நாம கேட்கிறோம், அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பண்ணாம நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? இதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி, இந்த வார்த்தை ரொம்ப பயங்கரமான வார்த்தை, இன்னொருவனுக்கு சொல்லுவதற்காகவே ஒரு நல்ல விஷயத்தை படிப்பது என்பது மிகவும் மோசமான விஷயம். அதாவது மற்றவனை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பார், மலைப்பிரசங்கம் மாதிரி என் பேச்சு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பார், ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்றதுனாலேயே நீ இருக்கிய கேட்பான்ல. இன்னொருவனுக்கு சொல்றதுக்காகவே நீ அதை படிச்சு வச்சா அது வேஸ்ட்டுன்னாரு. யாரு? திருவள்ளுவர் தான் சொன்னார். எங்களை மாதிரி பேச்சாளரையே செவுள்ள அறையிற மாதிரி ஒரு குறள் எழுதி வச்சார். ரொம்ப அருமையான குறள். எனக்கு எப்பவும் ரொம்ப ஒரு ஒரு எண்ணம் அப்படி மனசை மாற்றணும்னு சொன்னால் அந்த குறளை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஓதி, ஓதினா படிச்சுன்னு அர்த்தம், உணர்ந்து நல்ல உள்வாங்கின்னு அர்த்தம். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும். எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கும் தினம் ஆயிரம் பேர் சிக்கிறாங்க சார், டெய்லி ஆயிரம் பேர் சிக்கிறாங்க. அதுவும் பணம் கொடுத்து சிக்கிறாங்க சார். இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்களேன். சில பேர் இலவசமா பேசுறேன்னா கூட எவனும் வர மாட்டேங்கிறா. எங்களுக்கு அதிர்ஷ்டம் கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு. தினம் ஒரு ஆயிரம் பேர் கழுத்தை கொண்டாந்து கரெக்டா நீட்டுறாங்க வெட்டு அப்படின்னு. ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும், மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லியும், ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தான் அடங்கா. உள்ள போய் இவனுக்கு மாற்றம் நடக்கல, தான் அடங்கா. வார்த்தை என்ன தெரியுமா? பேதையில் பேதையார் இல், அவன் தான் முட்டாள்களின் தலைவன் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். என்ன அருமையான குறள் அது. ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதையார் இல். ஊருக்கே புத்தி சொல்லிட்டு தான் அப்படி நடக்காம செத்து போறானே, அவனை மாதிரி முட்டாள் இந்த உலகத்துல உண்டான்னு கேட்கிறார். நான் ஒரு நாலு கேஸ் ஒரு நாலு கேஸ் சொல்றேன், கேஸ் ஹிஸ்டரி சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த குறளோட அர்த்தம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். டாக்டர்ஸ் நாம நீண்ட நாள் வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டை தானே பண்ணணும். அதுக்கு தானே டாக்டர்ஸே உண்டாராக, உங்களை மரணத்திலேருந்து காப்பாற்றணும்னு. ஒரு மூணு மாசம் முன்னாடி கவனிச்சிங்களா, நாற்பதாயிரம் பேருக்கு பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்ட் எல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்ண டாக்டர் நாற்பத்தி மூணு வயசுல செத்து போயிட்டாரு. கொஞ்சம் கவனிங்க, நாற்பதாயிரம் பேரை ஹார்ட்லேருந்து காப்பாற்றின டாக்டர் அவர். பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்ட் வைக்கிறது எக்ஸ்பர்ட் அவர். நாற்பதாயிரம் ஆபரேஷன், ஒரு நாளைக்கு இருபது ஆபரேஷன் செய்வாராம் அவர், முப்பது ஆபரேஷன் செய்வாராம். அப்படி ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர்னு சொல்லி நாற்பதாயிரம் பேரை காப்பாற்றின ஒரு டாக்டர் தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசுல ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டார். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இந்த ஆள் ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதை. கரெக்டா இல்லையா? நீ ஊரே வாழ வைக்கிறதுக்கு வழி சொன்னியே, நீ ஏன் வாழல? ஒரே காரணம். நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய YouTube channel Suki Sivam expressions அதில் ஒரு பேச்சு பேசியிருந்தேன், மருத்துவ படிப்பு என்னும் மகாமாயை அப்படின்னு. இப்போ எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு டிகிரியே கிடையாது. எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு படிப்பே கிடையாது. எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு வரதட்சணையே கிடைக்காது. எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு பொண்ணே கிடைக்காது. போங்க, என்னடா இந்த ஆள் சபிக்கிற மாதிரி சொல்றானே அப்படின்னு. நான் ஏன் சொல்றேன்னா, எம்பிபிஎஸ் ஒரு பெரிய விஷயமா நினைச்சதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. இப்போ எம்பிபிஎஸ் ஒரு டிகிரியாகவே யாரும் மதிக்கிறது இல்லை. எம்எஸ்ஆ இருக்கணும், இல்லை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும், எம்டியாக இருக்கணும், இல்லை எஃப்ஆர்சிஎஸ்ஸாக இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக ஒருத்தன் படித்து சம்பாதிக்கலான்னு ஆரம்பிக்கும் போது அரைக்கிழவனாக ஆயிடுவான். பொண்ணு கொடுக்க முடியாது, வழுக்க விழுந்துரும் முதல்ல. அதுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்பான். பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிப்பான். மிஞ்சி போனால் யார் கொடுப்பானா, ஏற்கனவே நர்சிங் ஹோம் கொட்டி வச்சிருக்கிற மாமனார் மாமியார் வேணா ஒழிஞ்சு போகுதுன்னு இவனுக்கு பொண்ணு கொடுப்பானே ஒழிய, இவனுக்கா கல்யாணம் ஆகுறது கஷ்டம். மார்க்கெட்டில் இவனுக்கு வேல்யூ கம்மி. நான் ஏதோ அவங்கள குறை சொல்றேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, அவங்கள என் பிள்ளையா நினைச்சு நான் சொல்றேன். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேலே தான் அவங்க சம்பாதிக்க முடியும். மிஞ்சி போனால் பதினையாயிரம் பதினெட்டாயிரம் மாதம் சம்பாதிச்சா எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பெரிய விஷயம்.
அவங்களுக்கு எப்போ வருமானம் ஆரம்பிக்கும் தெரியுங்களா? கரெக்டாக ஒரு நாற்பது வயசுலேருந்து தான் ஒரு டாக்டருக்கு கிளிக் ஆகும் அவங்க ப்ரொஃபஷன். அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? அஞ்சு கோடி செலவு பண்ணி படித்தோம், நம்ம இதை எடுக்கணும், அதனால என்னன்னா பதினெட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் ராத்திரி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. விடிய விடிய பண்ண ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய். அதாவது குயிக்காக அந்த பீரியடு முழுல எல்லாம் சம்பாரிச்சிடணும் சம்பாரிச்சிடணும் சம்பாரிச்சிடணும். இதனால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சு தைக்கும்போது அந்த அது எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், இவன் பொழைச்சி ஏஞ்சி வரணுமேன்னு மனசில் ஒரு அழுத்தம். இப்படி பண்ணி இவங்க நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள ஏர்ன் பண்ணுறாங்க பாருங்க, அதுதான் டாக்டர்ஸுக்கு வருமானம். இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது ஓவராக ஒர்க் பண்ணுறதால ஐம்பதுக்குள்ளே செத்துடுறாங்க சார். எவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ இது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ டாக்டருக்கு படிச்சுட்டா கொட்டலாம் பணம்னு நினைக்கிறாங்க, ஐம்பது வயசுக்குள்ளே போயிட்டாங்க சார். இதை நான் சொல்லலை, ஹார்ட்ல ஸ்பெஷலிஸ்ட் சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் யார் தெரியுங்களா? அன்பழகன் ஐயாவுடைய மாப்பிள்ளை அவர். ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் கிளாஸ் எடுக்கிறவர், மெடிக்கல் காலேஜில் எடுத்தவர். Now he is eighty five I think so. அவர் ஒரு நாள் பிளேனில் வரும்போது என் தோளை தட்டி சொன்னார், சொல்லுங்க சார், ஊர் ஊரா போய் சொல்லுங்க சார். அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லட்டுமா? எங்க வாத்தியார்லாம் செத்து போயிட்டாங்க சார், நான் கவலைப்படலை, என் ஸ்டூடெண்ட்டும் செத்து போயிட்டாங்க சார். என்னோட லேட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸும் செத்து போயிட்டாங்க சார், கொஞ்சம் சொல்லுங்க சார். சார் அவர் வாத்தியார்னா அவருக்கு எவ்வளோ வயசு இருக்கணும், போனால் தப்பு கிடையாது. அவர் ஸ்டூடெண்ட்னா எவ்வளோ சின்னவன், அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டோட வயசு இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது தானே இருக்க முடியும், அவனும் செத்து போயிட்டான்னா? அப்போ ஊருக்கெல்லாம் வைத்தியம் பண்ற வைத்தியனா நீ இருந்தா போராது, அந்த வைத்தியத்தை வச்சுக்கிட்டு தனி மனித வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு உனக்கு தெரியலன்னா நீ எம்பிபிஎஸ் படித்தால் மட்டும் போதுமா? நீ நீண்ட நாள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை ரகசியத்தை கத்துக்க வேண்டாமா? இது ஒரு கோடு சார். என்னை மருத்துவர்கள் மன்னிக்கணும், நான் சில விஷயத்தை ஓப்பனாக உடைச்சி பேசுவேன், எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஏன்னா நான் எந்த தொகுதியிலையும் நிற்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது. எந்த தொகுதியில் நிற்கிற எவனை பற்றியும் எனக்கு கவலையும் கிடையாது. நான் சொல்றது என்ன தெரியுங்களா? டாக்டர்ஸ் பல பேருக்கு சீக்கிரமா மரணம் வரதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுங்களா? மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களுக்கு பாட்டில் வாங்கி கொடுக்குறாங்க சார். கொடுக்கலாமா? மெடிக்கல் ரெப்பு அவங்க தன்னுடைய மருந்தை ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுக்காக just they want to satisfy the doctors. அதனால என்ன பண்றாங்க, ஃபாரின் சரக்கு அது இதுன்னு டாக்டர்ஸுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் கற்பனையில சொல்லல, என்னுடைய உயிர் நண்பர் ஐம்பதாவது வயதில் இறந்து போனார். கோவையில் மிகப்பெரிய மருத்துவர், மிக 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 திறமையான மருத்துவர். அவர் இறந்ததற்கு ஒரே காரணம் ஓயாத குடி. அதனால் அவருடைய மரணம் மிக விரைவில் வந்து ஐம்பது வயதுக்குள் அவர் இறந்து போனார். அவர் மருத்துவமனையை சென்ற ஆண்டு விற்று விட்டார்கள்.
ஏன்னா பசங்க எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவ்வளவுதான். அவருடைய பிள்ளைங்க இன்னும் வளர்ந்து எம்பிபிஎஸ் படிச்சு டேக் ஓவர் பண்ண முடியாது. அவர் ஒரே காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது, குடி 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 குடி. நீ டாக்டர் ஆச்சே, நீ குடிக்கலாமா? ஊருக்கே புத்தி சொல்றவனாச்சே, நீ குடிக்கலாமா? பத்தாயிரம் பேரை காப்பாத்துற நீ எப்படி உன்னை அழிச்சுக்கிறதுக்கான ஒரு காரியம் பண்ணலாம்? குடிப்பது தற்கொலைக்கு சமம் இல்லையா? எனக்கு புரியல. அடுத்தவனுக்கு சொல்லுவதற்காக நமக்கு அறிவு தரப்படவில்லை, நாம் சரியாக வாழ்வதற்காக அறிவு தரப்பட்டது. இதுவே பல பேருக்கு தெரியலையே. நீ எம்எஸ் படித்தால் மட்டும் போதுமா? நீ நிபுணராக படித்தால் மட்டும் போதுமா? வாழ தெரிய வேண்டாமா? இது ரொம்ப முக்கியம், நம்ம யோசிச்சு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.